ஆ.
நம்ம ஊரா இருந்தா என்ன பண்ணியிருப்போம்?
என்ன பண்ணியிருப்போம்?
ஒரு வடை,
ஒரு வடை.
ஒரு டீ
ஒரு போண்டா, ஒரு பஜ்ஜி, ஏதாவது ஒன்று, ஒரு டீ அடிச்சா எப்படி இருக்கும்?
ம். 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 ம்.
ஆனா இந்த ஊருக்காரன் என்ன பண்ணுவான்?
குடிச்சா. ம்.
இந்த வெதருக்கு
என்ன பண்ணுவான்? ம்.
நீட்டா ஒரு கொரோனாவோ
ஹாட்.
ம்.
ஒரு டெஸ்பரோடோவோ வாங்கிட்டு வந்து நீட்டா வீட்டில் வந்து
ம்.
ஏன்னா இந்த
ஃபுட்பால் மேட்ச் போட்டு நீட்டா குடிப்பாங்க.
இப்ப நாமளா
இதுக்கு எப்படின்னா குளூர்ல போய் பீர் எப்படின்னு அடிப்பானுங்க?
அடிக்கிறானுங்கடா. ஏன்னா அப்புறம் வின்டர்ல வெளியே பனி பெஞ்சிட்டு இருக்கு, உள்ள பீர் ஓடிட்டு இருக்கு, பீர் ஒயின்லாம் ஓடிட்டு இருக்கு. அப்புறம் அதுக்கு என்ன சொல்லுவ?
ம்.
இந்த ஊர்ல வயசானவங்க மட்டும்தான் ஹார்ட் அடிக்கிறானுங்க.
ம்.
மற்றபடி நார்மலா இருக்க எல்லாருமே ஒயினும் பீர் மட்டும்தான்.
பாப்போம். சரி.
என்ன இது உன் கருத்து என்ன?
நான் நான் இப்படி மழை பெஞ்சாலே ஆப்போசிட்ல இருக்கிற ஹோட்டல்ல போய் உட்காந்துக்குவேன்.
ம். ஆ ஆ
எதுக்கு? அந்த ஆவி பறக்க அப்படி எக் ரைஸ் இல்லைன்னா சிக்கன் ரைஸ் போட்டு தருவாங்க.
அப்படியே புரோட்டா நான் சொல்றேன் மைட்.
அப்படியே குடிச்சிட்டு
நீ
சாஸ் எல்லாம் துளியோட சாப்பிட மாட்டேன். இந்த டொமேட்டோ சாஸ் அது இதுன்னு சொல்லி சொல்லுவாங்க.
டொமேட்டோ சாஸும்
ஏன்னா அதுக்கு மெயின் ரெசிபியே சாஸ்
வாய்ப்பே இல்லை.
சில்லி சாஸும் தான் கொடுப்பாங்க.
தானா?
நீ வேணா ட்ரை பண்ணி பாரு.
பெப்பர் தானா?
அப்படியே பெப்பரை நல்லா தூவி அப்படியே ஒரு பென
இந்த சந்தா
அடுத்து ம்
எல்லா இடத்துலையுமே பெப்பர்லாம் இருக்கணும். அப்படியே அதை கையில் அள்ளி சாப்பிட்டு பாரு. போட சொல்ல சொல்ல எனக்கு எச்ச ஊத்துது.
ஊருதா? அதுவும் கரெக்டு தான்டா.
புழுவுறதுக்கு எதுவும் சொல்றாரு.
இந்த குளிருக்கு நம்ம ஊருக்கு போனா நான் வேற கடைக்கு ஹோட்டலுக்கு போய் சுட்ட சுட்ட ரெண்டு புரோட்டாவை பிடிச்சி போட்டு சால்னா ஊற்றி ஒரு கலக்கி வாங்கி பிணைஞ்சு வச்சுன்னா ஆஹா அப்படி இருக்கும், சொர்க்கம் மாதிரி இருக்கும் மைட்.
ஆ. சொர்க்கமே என்றாலும் ஊரு போல வருமா?
இந்த பானிபூரி, ரோட்டு கடை காளான், அப்புறம் தட்டுவடை செட்டு, இதெல்லாம் அந்த பனிக்கு சுகமாக அந்த ஹாட்டாக கொடுத்தாங்கன்னா சூப்பராக இருக்கும் மலை ஏறத்துக்கு.
ஐயா. ம். ம். ம்.
ஆனால் இங்கே தான் 1.5 வருஷம் ஒரு வருஷமாக மிஸ் பண்ணிட்டேன் அதெல்லாம்.
ம். அப்பனா கிளம்பி போயிரு. கிளம்பி போயிரு.
நெக்ஸ்ட் இயர் ஏன்னா இன்னும் 9 மாதம் இருக்குது, அடுத்த வருஷம் நான் போய்க்கிறேன்.
ம்.
அவ்வளோதாங்க மைக் கண்டக்ட் ஓவர்.
ம்.